தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஹலோ தம்பி, சொல்லுங்கண்ணே. சேஃபா இருக்கீங்களா எல்லாரும்? ஆமாண்ணே, எல்லாரும் சேஃபா இருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் சேஃபா இருக்காங்களா? ஆமா தம்பி, அவங்க ரெண்டு பேரும் சேஃப் தான். சரிண்ணே, நான் என்ன விஷயமா உனக்கு கால் பண்ணிருக்கேன்னு உனக்கு தெரியும் தானே? ஆமாண்ணே தெரியும். போலீஸ்காரன் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதான் உனக்கே தெரியுமே. ஆமாண்ணே, உங்க வீட்டுக்கெல்லாம் போய் சர்ச் பண்ணிட்டு அக்கம் பக்கத்துல போய் விசாரிச்சுட்டு ஒரு யூஸும் இல்லைன்னு உடனே எங்க வீட்டுக்கு வந்தானுவ. அப்போ பிள்ளைங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா? இல்ல தம்பி, அதை எப்படி கண்டுபிடிப்பானுவ? அவங்க வேற இடத்துல சேஃபா இருக்காங்க, அவங்க வரைக்கும் போக கூட மாட்டாங்க. சரிண்ணே, இப்போ நான் என்ன விஷயமா கால் பண்ணோம்னா இப்படி நெத நெதம் பாதுகாத்துட்டு இருக்க முடியாது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அவங்களுக்கு கல்யாணம் தான் முடிச்சு வைக்க முடியும். இதுதான் சரியா இருக்கும். நீ என்ன சொல்ற? பெரிய பையன் இருக்கானே, இவன் இருக்கும்போது எப்படி நான் சின்னவனுக்கு கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இந்த டயத்துல அந்த மாதிரி நினைக்க முடியுமா? பிள்ளைகள் இப்போ வெளியே வந்துட்டாங்க, இனிமே படிக்கவும் விட மாட்டான். பிள்ளை வெளியும் வந்துட்டா இனிமே திரும்பியும் அனுப்ப முடியாது. அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா அவளையும் ரொம்ப நாளைக்கு வீட்டுல வச்சுட்டு இருக்க முடியாது. கோர்ட்டு கேஸ்ன்னு போயிட்டாம்னா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடியலன்னா திருப்பி தான் அனுப்ப வேண்டியிருக்கும். அது நல்லா இருக்காதுக்கானே, உனக்கே தெரியும் தானே. நீங்க சொல்றது சரிதானே, ஆனா பெரிய பையன் இருக்கானேன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன பத்தி யோசிக்காதீங்கப்பா, தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. உன் பையன் புரிஞ்சுக்கிட்டான், நீ என்ன சொல்ற கண்ணே? சரிண்ணே, நானும் ஒத்துக்கிறேன், கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். என் பையனை நம்பி வந்துட்டா, என் வீட்டு பிள்ளையாயிட்டா, இனிமே அவளை திருப்பியும் அனுப்ப முடியாது எங்களால. அதனால நீங்க சொல்ற மாதிரி கல்யாணம் முடிச்சிடலானே. அப்போ அது நாளைக்கே நடக்கணும் தம்பி. நாளைக்கே வா? என்னப்பா சொல்றீங்க, நாளைக்கே கல்யாணமா? ஆமா மகேஷ், அப்படித்தான் சொல்றாங்க. யாரும் பதறாதீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பொண்ணை ரொம்ப நாளைக்கு நம்ம வீட்டுல வச்சிருக்க முடியாது. கல்யாணம் முடிஞ்சிட்டா இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது. நான் அதுக்கு தான் சொல்றேன். இல்லைன்னா போலீஸ்காரன் வந்து என் பொண்ணை அனுப்பி வைன்னு சொன்னா நம்ம அனுப்பிதான் ஆகணும், வேற வழியே இல்லை. சட்டம் அப்படிதான் சொல்லுது. நீ யோசனை பண்ணிக்க கண்ணே. சரியா தானே சொல்றீங்க. நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். ஆனா மத்த ஏற்பாடுலாம் எப்படின்னு பண்ண? எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிட்டோம். நம்ம ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறோம். முறைப்படி கல்யாணம் நடந்துட்டா யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. சரிண்ணே, நான் நாளைக்கு காலையில கால் பண்றேன். எத்தனை மணிக்கு வரணும் என்ன யாதுன்னு. அதுக்கப்புறம் நீங்க அங்க இருந்து கிளம்புனா போதும். முக்கியமா யார் கண்ணிலையும் படாம வரணும். சரிண்ணே, அதை நாங்க பாத்துக்கிட்டோம். சரி தம்பி, சேஃபா இருங்க. நாளைக்கு காலையில கால் பண்றேன். சரிண்ணே.
எப்படிப்பா மற்ற ஏற்பாடுலாம் பண்ண?
நான் காலையில பெரிய ஆஃபீஸர்ட்டையும் ரெஜிஸ்டர்ட்டையும் பேசுறேன். அந்த ஏற்பாடுலாம் நான் பாத்துக்கிறேன்டா. மத்தது என்னென்ன வேணுங்கிறது உங்களுக்குலாம் தெரியும் தானே?
தெரியும்பா, எல்லாம் நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம்.
சூப்பர்டா, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சேஃபா கூட்டிட்டு வர்றது வரைக்கும் உங்க வேலை தான்டா.
நாங்கள் பார்த்துக்கிட்டோம்ப்பா.
சரிடா, இப்போ போய் படுங்க.
எங்கப்பா தூக்கம் வரப்போகுது?
ஏன்டா அப்படி சொல்ற?
மாப்பிள்ளையும் பொண்ணுக்கும் தெரியாது நாளைக்கு அவங்களுக்கு கல்யாணம்னு. ஆனால் நம்ம தானே கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம். அதனால எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்குப்பா.
என்ன வினோத், நீ ஏன் இப்படி பேசுற? அந்த போலீஸ்காரன் முன்னாடி எப்படி பேசுனது இல்ல, இப்போ நீ ஏன் எப்படி பதட்டமா இருக்குன்னு சொல்ற? நான் எதிர்பார்க்கலையே எது உன்கிட்ட இருந்து.
அதெல்லாம் நிறைய இருக்குப்பா, சொல்ல மாட்டேங்கிறேன். சுத்தம் சும்மா இருங்கண்ணே. உங்களுக்கு மேரேஜ் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நடந்துச்சு, அதனால உங்களுக்கு இதுல அனுபவம் இருக்கு. ஆனா எனக்கு அப்படியா, லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ். அதனால எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லைண்ணே. அதனால தான் எனக்கு ஒரே பதட்டமா இருக்கு. எப்படியும் நாளைக்கு அந்த போலீஸ்காரன் வருவான், ரன்னிங் சேசிங்னு இருக்கும். எப்படி தான் நம்ம அவங்கள காப்பாற்ற போறோமோ. நல்ல த்ரில்லிங்கா இருக்கும்டா. உங்களுக்கு தானே தெரியும். சும்மா ஏதாவது சொல்லாத வினோத். நான் எங்கடா அவளை கல்யாணம் பண்ணிக்கும் போது ரன்னிங் சேசிங்னு பண்ணேன்? அவளுக்கு என்ன மாமா பையனா இருந்தான், இனி அருவாள் எடுத்து வெட்ட வந்தான்னு சொல்றதுக்கு? நம்ம வீட்டில் இருக்கவங்க தானே பிரச்சனை பண்ணது. அதனால நான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கல்யாணம் முடிக்க வேண்டியதாகி போச்சு. உன்ன மாதிரி நான் திறமசாலி இல்லல்லப்பா. அவங்க சம்மதம் கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு கல்யாணம் ஆன போதுன்னு நீ இருக்க. என்னென்ன பண்ண, வயசாயிட்டே போதுனே. என்ன பாருங்க, என்னோட சின்ன பையன் ரமேஷ், அவனுக்கு நம்ம நாளைக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க போறோம். ஆனா என்ன பாருங்க, 25 வயசு ஆகுது எனக்கு, இன்னும் கல்யாணம் முடியல எனக்கு. என்கேஜ்மெண்ட் தான் ஆக போகுது. அதுவும் நான் அழுது புரண்டதுனால கிடைச்சது எனக்கு. இதுக்கு கல்யாணமே வச்சிருந்துருக்கலாம். வருத்தமா இருக்குண்ணே. பாத்தீங்களாப்பா இவனே?
நீ பேசுறதெல்லாம் கேட்டா எனக்கு சிரிப்பு தாண்டா வருது.
ஏன்பா நான் வருத்தமா இருக்குன்னு சொல்றேன், நீங்க சிரிக்கிறீங்க?
சரிதான், நீ வருத்தப்பட வேண்டிய விஷயம் தான். திவ்யாக்கு பூ வச்சு பேசி முடிக்கணும்னு நாள் குறிக்க போனேன். அப்போ பூலாம் வைக்க வேண்டாம், என்கேஜ்மெண்ட்டே பண்ணிடலாம்னு சொன்னாங்க. அது இப்போ தப்புன்னு எனக்கு புரியுதுடா. பேசாம கல்யாணமே வச்சிருந்துருக்கலாம்.
இதுதான்ப்பா திவ்யாவோட அப்பாவும் சொல்றாங்கன்னு திவ்யா சொன்னான்.
என்னடா பண்ண, ஒரே ஒரு விஷயம் இடிக்குதே.
அம்மா சம்மதம் தானப்பா?
சரியா சொன்ன வினோத்.
அதானப்பா மாமாவும் அதை தான் சொல்லியிருக்காங்க. பிறகு என்ன வினோத், பொறுமையா இருந்துதான் ஆகணும். அதான் இருக்கேன், என்ன பண்ண? ஹலோ திவ்யா, என்னடி இந்நேரத்துக்கு கால் பண்ணிருக்க? தூக்கம் வரலையா என்ன? இல்ல மாமனை தேடுதியா?
சும்மா இருங்க பாத்துக்கோங்க.
ஏன்டி எதுக்கு மாமா மேல இவ்வளவு கோவப்படுத?
எல்லாத்துக்கும் காரணமே நீங்க தான்.
என்னடி நீ சம்மந்தமே இல்லாம பேசிட்டு இருக்க?
ஜோதியை எங்க கூட்டிட்டு போய் ஒளிச்சு வச்சிருக்கீங்க?
என்னடி நீ என்னைய தப்பா பேசுற?
சும்மா நடிக்காதீங்க.
என்னடி நடிச்சேன்?
எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்காதீங்க. ஜோதியை நீங்க தானே ஒளிச்சு வச்சிருக்கீங்க. ஒழுங்கா உண்மையை சொல்லிருங்க.
நீ என்னடி போலீஸ்காரன் மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்க? இவ்வளவு நேரம் அவன் தான் பாடம் நடத்திட்டு போனான், நீயும் அதே மாதிரி அச்சு பிசுறாம சொல்ற.
ஏன்னா எங்க வீட்டுக்கு வந்தாங்க, அவங்க பொண்ணை காணுமா, நீங்க தான் ஜோதியை கூட்டிட்டு வந்து எங்க வீட்டுல ஒளிச்சு வச்சிருக்கீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டு போறாங்க.
ஓ, உங்க வீட்டுக்கு வந்துட்டானா?
ஆமா ஆமா, நீங்க பண்ண கலகம் தான்.
நான் எதுவும் பண்ணலடி.
எனக்கு சின்ன வயசுல காது குத்திட்டாங்க, அதனால நீங்க மறுபடியும் குத்தாதீங்க. நீங்க தான் கூட்டிட்டு போய் எங்கேயோ வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். சும்மா போய் சொல்லாதீங்க என்கிட்டே.
சரிடி, உன்கிட்ட எல்லாம் எதுவும் பேச முடியாது, நான் நேர்லயே சொல்றேன். அப்போதான் நீ புரிஞ்சுப்ப என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு.
சரி சரி.
வைக்க போறியா?
ஆமாங்க, தங்கச்சி தூங்காம இருக்கா.
ஆனா எனக்கு இன்னைக்கு தூக்கம் வராதுடி.
ஏன்?
நீ வேற அன் டைம்ல கால் பண்ணிட்ட, வேற எப்படி தூக்கம் வரும்? பேசிட்டே இருக்கலாமா, ஒரு மோட்டிவேஷனா இருக்கும்.
வேற நான் இன்னைக்கு தூங்க, நாளைக்கு காலேஜ் வர போகணுமே.
அதெல்லாம் நீ காலேஜ் போக வேண்டாம் நாளைக்கு.
ஏங்க?
எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு திவ்யா.
உங்களுக்கு வேலை இருந்தா நீங்க போங்க. என்ன எதுக்கு காலேஜ் போக வேண்டாம்னு சொல்றீங்க?
நீ காலேஜ் போக வேண்டாம், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சரிங்க போல.
அப்புறம் என்ன, பேசிட்டே இரு, விடிய விடிய பேசுவோம்.
சரிங்க பேசலாம். இங்க என்னடி பார்த்துட்டு இருக்க? தூங்குடி.
அப்ப நீ விடிய விடிய பேச போறேங்கிற.
ஆமா, உங்களுக்கு தூக்கம் வரலையா, என்ன பண்ண?
சூப்பர்க்கா, அப்படின்னா கம்பெனி கொடுக்க போறேன்.
ஆமா காவியா.
சரிக்கா, என்ஜாய். நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் தூங்குறேன். ஆனா சத்தம் இல்லாம பேசணும், சரியா? எனக்கு சத்தம் கேட்டா கோவம் வரும், உனக்கு தெரியும் தானே?
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிட்டேன்.
உன் தங்கச்சி மேல உனக்கு அவ்வளவு பயமா திவ்யா?
ஆமாங்க, அவளுக்கு கோவம் வந்துச்சுன்னா எங்களை விட்டு வைக்க மாட்டா.
சூப்பர் திவ்யா, உன்னையும் ஆட்டி படைக்கிறதுக்கு ஒரு ஜீவன் இருக்கா?
இதான் அந்த ரைஸ் மில்காரோட வீடு. சரிண்ணே, உள்ள போவோம்.
இந்த நேரத்துக்கு யார் கையிலப்பா இவ்வளவு வேகமா கதவு தட்டுதா?
தெரியலையே கிருஷ்ணவேணி.
ஒருவேளை களவாணி பேலா இருப்பானோ?
எந்த கலவாணி போய் கதவு தட்டிட்டு வாரான்? என்ன போட்டு பேசுற?
இல்ல கையிலப்பா, நான் செய்தியில எல்லாம் பார்த்திருக்கேன், நிறைய களவாணி பேலுவ இப்படிதான் கதவு தட்டிட்டு வரானுவேன்.
அதெல்லாம் களவாணி போயெல்லாம் இருக்காது, நான் போய் பார்க்கேன்.
இருங்க, நான் போய் துப்பாக்கி எடுத்துட்டு வரேன்.
நீ சும்மா இரு, யாராவது தெரிஞ்சாலா இருக்க போகுது. துப்பாக்கியோட நின்னா நம்மள அசிங்கமா நினைச்சிட போறாவ. நீ இங்கனே நின்னு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
கையிலப்பா வேண்டாம் கையிலப்பா, கையிலப்பா.
தர்மராஜ், என்ன விஷயமா இந்த நேரத்துக்கு வந்திருக்கீங்க? வீட்டை சர்ச் பண்ணும். எதுக்கு? உங்க பொண்ணு என் பொண்ணை கடத்தி வச்சிருக்கா. அவளை இங்க தான் வச்சிருக்கான்னு இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைச்சிருக்கு. என் பொண்ணு கடத்தினாளா? என் பொண்ணு மர்மோனுக்கு அடிபட்டு இருக்குன்னு ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் இருக்கா? ஹாஸ்பிட்டல்ல தான் கடத்தல் நடந்திருக்கு. என்ன சொல்றீங்க? என் பொண்ணு உங்க பொண்ணு தான் கடத்திருக்கான்னு நான் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். என்ன பேசுறாங்க தர்மராஜ்? நானும் சிசிடிவில பாத்துட்டு தான் வரேன். உங்க பொண்ணு தான் என் தம்பி பொண்ணை கடத்திருக்கா. வீட்டை சர்ச் பண்ணணும்னா சர்ச் பண்ணிட்டு போங்க. எப்படியும் உங்களுக்கு ஒண்ணும் கிடைக்க போறது இல்ல. ஏன் இவ்வளவு உறுதியா சொல்றேன்னு தானே பாக்குறீங்க? ஏன்னா என் பொண்ணு வந்தே ரொம்ப நாள் ஆச்சு. நீங்க சொல்றதை நாங்க எப்படி நம்புறது? உங்க பொண்ணு எப்போ காணாம போனா? இன்னைக்கு தான். இன்னைக்கு அவ வரவே இல்லையே. அதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. எங்களுக்கு உங்க வீட்டை சர்ச் பண்ணணும். போங்க, போய் பண்ணுங்க.
யார் கையிலப்பா இவங்க? உண்மையிலே போலீஸ் தானா இல்ல போலீஸ் ட்ரெஸ்ல வந்திருக்கிற திருடனோடா?
சும்மா இரு கிருஷ்ணவேணி, அவங்க இந்த ஊர் போலீஸ்காரங்க தான்.
என்னத்தையும் தேடுறேன்னு வேற எதையும் எடுத்துட கூடாது கையிலப்பா.
அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அப்படி சந்தேகமா இருந்தா நீ போய் நின்னு.
ஆ சரி சரி, நான் போறேன்.
என்ன சார், உங்க பொண்ணு கிடைச்சாலா? இல்ல, தப்பான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இதை தானே நான் ஆரம்பத்திலே சொன்னேன். சரி வாங்கனே போலாம்.
நல்ல வேளை போயிட்டாங்க. நான் போறேன். பீரோவெல்லாம் திறந்து திறந்து பாக்குறாங்க. நான் போக போய் எதுவும் எடுக்காம போயிட்டாங்க.
சரி போ.
சரி கையிலப்பா.
இப்போ யார் வீட்டுக்கு போகணும் தன்ராஜ்? ஆஸ்பத்திரியில நின்னாலானே அவ புருஷன் வீட்டுக்கு போங்க. எனக்கு என்னமோ அங்கேயும் இருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது தன்ராஜ். ஏன் அப்படி சொல்றீங்க? அவனு என்ன அவ்வளவு முட்டாளா? நம்ம எப்போ இருந்து அலையிறோம், இன்ன வரைக்கும் அவங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிக்க முடியல. அவனை சம்பந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட எல்லாம் விசாரிப்போம்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால யாரோ ஒரு மூணாவது மனுஷங்க கிட்ட தான் அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. அது யாருன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அண்ணே, அவன் பேசும்போது நீங்க கவனிச்சிங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. என்ன தன்ராஜ்? அவன் ஃப்ரெண்டுன்னு சொன்னது ஹாஸ்பிட்டல் நின்னால அவளே இல்ல, ஹாஸ்பிட்டல் அடிபட்டு கிடக்கானே அவ புருஷனை. அதனாலதான் சொல்றேன், அவ புருஷன் வீட்டுல அவங்க ரெண்டு பேரையும் பதுக்கி வைக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அங்க போங்கண்ணே. கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் அங்கதான் இருக்கணும். எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவ கிடைச்சிருவா. கிடைச்சு என்ன பண்ண? அவங்க ரெண்டு பேரையும் கொல்லணும். ஒரு நாள் ஃபுல்லா ஆகி போச்சு. இனிமையும் அவளை வீட்டுல வச்சு நான் அசிங்கப்பட விரும்பல. எனக்கு அப்படியாப்பட்ட பொண்ணே வேண்டாம். சரியான முடிவு எடுத்திருக்க தன்ராஜ். இந்த மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு தேவையே இல்லை. நம்ம குடும்பத்தை கேவலப்படுத்த வந்தவா அவ வேண்டாம் நம்ம வீட்டுக்கு.
இந்த நேரத்துக்கு யாருங்க கதவு தட்டுதா?
தெரியலையே வள்ளியம்மா.
பயமா இருக்குங்க. பிள்ளை வேற ஆஸ்பத்திரியில இருக்கான். அவனுக்கு எதுவும்
அப்படிலாம் எதுவும் இருக்காது. நான் போய் பார்க்கேன்.
யார் வழியம்மா இந்த நேரத்துல கதவு தட்டுதா?
அதானமா தெரியல.
உள்ள வாங்க. என்ன விஷயமா வந்திருக்கீங்க? நாங்க உங்க வீட்டை சர்ச் பண்ணணும். எதுக்கு? உங்க பையனும் மருமகனும் ஒரு பொண்ணை கடத்தி கொண்டு வந்து வீட்டுல வச்சிருக்காங்க. என்னது?
எனது கடத்தலா?
ஆனா என் பையன் ஆஸ்பத்திரியில எல்லாம் இருக்கான், மருமவா அவன் கூட இருக்கா. அவன் வெட்டுப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல நடக்க முடியாம இருக்கான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? எங்களுக்கு எல்லாம் தெரியும். கடத்தலே ஹாஸ்பிட்டல்ல தான் நடந்திருக்கு. என்ன சொல்றீங்க? எங்க வீட்டுல அப்படி யாரையும் கூட்டி கொண்டு வைக்கல. அதை நாங்க பாத்து கொடுத்தோம். தன்ராஜ் போய் சர்ச் பண்ணு. சரிண்ணே.
என்னங்க நடக்குதுங்க?
அதான் வள்ளியம்மா எனக்கு ஒன்றும் புரியல. யாரையோ கடத்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
அதானங்க, நம்ம பையனே அங்க வெட்டுப்பட்டு ஹாஸ்பிட்டல்ல கிடக்கான். அவன் மேல போய் இப்படி அபாண்டமா பழி போடுதாங்க.
ஏதாவது பயமுறுத்துறதுக்காக சொல்லுவாங்களா இருக்கும்.
இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமாங்க? மணி என்ன ஆகுது? இத்தனை மணிக்கு வந்து பொண்ணை காணோம் பண்ணை காணோம்னு வந்து தேட வந்திருக்காங்க. அதுவும் சம்மந்தமே இல்லாம நம்ம வீட்டுல வந்து தேட வந்திருக்காங்க.
அங்க யாராவது இருக்காங்களானே? இல்ல தன்ராஜ், போவோம் வாங்க. என்ன சார்? Wrong information.
வந்தாங்க, தேடினாங்க, ராங் இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க.
எதுவும் கிடைக்கலன்னா அதான் சொல்லிட்டு போவாங்க. சரி போய் படுப்போம்.
இனிமே எங்கெங்க தூக்கம் வரப்போகுது?
சரி நீ போ வள்ளியம்மே, நான் கதவு பூட்டிட்டு வரேன்.
சரிங்க.
அத்தை நீங்களும் போய் படுங்க.
சரியா.
ஒரே தலைவலியா இருக்குனே. அவ எங்க தேடியும் கிடைக்கலையானே. அப்படி எங்க தானே அவன் கூட்டி கொண்டு வச்சிருப்பான். நம்மளை விட அவனும் அவ்வளவு புத்திசாலியா? என்ன பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியலனே. கிடைப்பா, விடியறதுக்குள்ள கிடைச்சிருவா. நம்ம ஏன் அங்க எங்கன்னு தேடுறோம்? அவங்க ரெண்டு பேரும் ஏன் ஹாஸ்பிட்டல்ல இருக்க கூடாது? என்னென்ன சொல்றீங்க? ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவன் கூட்டிட்டு போனதை பார்த்தோம். வெளியே வரைக்கும் போயிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஏன் ரிட்டர்ன் உள்ள வந்திருக்க கூடாது? என்னென்ன சொல்றீங்க? ஹாஸ்பிட்டல்ல தான் இருப்பாவன்னு எனக்கு தோணுது. நீ என்ன சொல்ற தன்ராஜ்? சந்தேகம்னா போய் பாத்துருவானே. ஆனா அந்த கழுதையை விடியறதுக்குள்ள பிடிக்கணும். பித்தம் பித்தம் தலைக்கேறுதுனே. அவளை கண்டுபிடிச்சு கொன்னாதான் எனக்கு நிம்மதி. சரி தன்ராஜ், அதை செய்வோம். போவோம் நாம.
நீ தூங்கலையாமா? இல்லம்மா, அவங்களுக்கு எதுவும் தேவைனா நான் செய்யணும்ல, அதாம்மா நான் தூங்க மாட்டேன். தேவைன்னா எழுப்ப போறாங்க, அவங்களும் அப்படிதாம்மா சொல்லுவாங்க. ஆனா நான் தான் தூங்க மாட்டேன். நல்ல பொண்ணுமா நீ. கதவு தட்டுறாங்க. என் புருஷனா இருக்கும்னு நினைக்கிறேம்மா. எப்படி சொல்றீங்க? அவங்க தட்டுத சைஸ் எனக்கு தானே தெரியும். நல்ல வேளை நான் கதவு லாக் பண்ணியிருந்தேன். இப்போ என்னம்மா பண்ண? அதாம்மா தெரியல. சரிம்மா, நீங்கள் பயப்படாதீங்க. நீங்கள் பாத்ரூம்ல இருங்க, நான் வெளியோடி கொண்டு வச்சிருந்தேன். சரிம்மா.
என் பொண்டாட்டி எங்க?
அவங்க அப்பவே வீட்டுக்கு போயிட்டாங்களே.
வீட்டுல போய் பார்த்தேன், காணும்.
ஓ சாரி, அவங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாங்க.
உள்ள மறைச்சு வச்சுக்கிட்டே வெளியில வந்து பதில் சொல்றியோ?
என் ஹஸ்பண்ட் தூங்குறாங்க, அதனால தான் நான் வெளியே வந்தேன். உங்க மனைவியை மறைச்சு வச்சு நான் என்ன பண்ண போறேன்? அப்படி உங்களுக்கு சந்தேகமா இருந்தா போய் செக் பண்ணுங்க.
போய் செக் பண்ணுவோம் தன்ராஜ். வேண்டானே, அவ அப்பவே சொன்னா நான் இங்க இருக்கவே மாட்டேன், என் அம்மா வீட்டுக்கு போறேன் அப்படின்னு. போயிருப்பா. அவ பிள்ளையே இல்ல, வேற அவ ஏன் இங்க இருக்க போறா? போவோம் வாங்க.
என்ன பாக்குறீங்க?
பாத்துக்கிட்டேன்.
பாருங்க பாருங்க, அவங்க போயிட்டாங்கம்மா, உள்ளே வரல. உங்க ஹஸ்பண்ட் கூட செக் பண்ண வேண்டாம் போவோம் அப்படிங்காங்க. கூட இருக்காரே தர்மராஜ், அவர் இல்ல எனக்கு சந்தேகமா இருக்கு, உள்ள போய் செக் பண்ணுவோம் அப்படின்னு தான் சொன்னாரு. அப்புறம் ஏதோ சொல்லி உங்க புருஷன் தான் அவரை கூட்டிட்டு போறாரு. என் புருஷன் இப்படி நாசமா போறதுக்கு காரணமே அவன் தான். யாருமா அவங்க? என் மச்சான் தான். நாங்க நல்லா இருக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறோம். அது தெரியாம இவர் அவங்க கூட அலைதாரு.
அந்த கேடுகட்ட மாப்பிள்ளைய பார்த்ததே அவன் தான். எப்படி மாப்பிள்ளைய பார்த்துருக்கான் பாரு. அவன் பிள்ளைக்கு எப்படி பாப்பானா? அவன் பிள்ளைக்கு டாக்டர் மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்தான். ஆனா என் பிள்ளைக்கு எப்படி பார்த்துருக்கான் பாத்தியா? வெறும் விளங்காதவன். கேள்விப்பட்டேமா. எங்க கதை தான் உங்களுக்கு தெரியுமே. 10 வருஷம் உள்ள தள்ளுறேன்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துல அவன்கிட்ட காசு வாங்கிட்டு வெளியே விட்டுட்டான். அதனால வந்த விளைவு தான் இது. என் புருஷன் என்ன நிலைமையில கிடக்காங்க பாத்தீங்களா? அவனை என்ன செய்ய, அவன் யாருக்கும் அடங்கவே மாட்டான். அடங்குவாமா, அவன் வேலையை காலி பண்ணணும் தான் நாங்களாம் இருக்கோம். அதை செய்யுங்க, அப்போ மாத்தி இவன் அடங்குதானான்னு பார்ப்போம். சரிம்மா, நீங்க ஆத்திரப்படாதீங்க, நீங்க நிம்மதியா படுங்க, காலையில போலாம். சரிம்மா, நீயும் சத்தியம் தூங்கு. சரிம்மா, நான் தூங்குறேன். அம்மா. என்னம்மா உங்களுக்கு வருத்தமா இருக்கா? எதுக்குமா? இல்ல, உங்க பொண்ணு அனுப்பி வச்சிட்டீங்களே, அதை தான் கேட்குறேன். சின்ன பிள்ளை, அவளுக்கு எதுவும் தெரியாது. ஆனா அந்த தம்பி பொறுப்பானவங்க தான், அவளை நல்லா பார்த்துப்பாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவ நினைச்சவங்க கூடயே அவளை அனுப்பி வச்சது எனக்கு ஒன்றும் வருத்தமா இல்லம்மா, எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. என்ன, அவ என் பக்கத்துல எப்பவும் இருப்பா, இப்போ என்கிட்ட இல்லையே அப்படிங்கிற நினப்பு மட்டும்தான் எனக்கு. வேற ஒரு வருத்தமும் இல்லம்மா. அவ திறமசாலி தான், சமாளிச்சுப்பா. நல்லா இருப்பாங்க ரெண்டு பேரும். இவரே புரிஞ்சுப்பாரு. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சரிம்மா, நான் சத்தியம் படுத்துட்டு காலையில போறேன். நான் கூட்டிட்டு போறேம்மா, நீங்க கவலைப்படாம படுங்க. சரிம்மா.
என்ன சிவா, இவ்வளவு நேரம் ஆயிட்டு இன்னும் வர காணோம்?
வந்துருவாங்கப்பா, சேஃபா வரணும்ல. அண்ணா வந்துட்டாங்க.
சரி உள்ள வாங்க, நேரம் ஆகுது.
அம்மா.
எப்படி ரமேஷ் இருக்க?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா இருக்கேன்.
எதுக்காக இங்க வந்திருக்கோன்னு உனக்கு தெரியும் தானே?
தெரியுமா. என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்லம்மா. நாங்கள் தான் ரமேஷ் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவெடுத்தோம். ஏன்னு என் அண்ணன் இருக்கும்போது நான் எப்படின்னு முதல்ல கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அதெல்லாம் இப்போ பார்த்துட்டு இருக்க முடியாது ரமேஷ். ஜோதி வீட்டை விட்டு வெளியே வரலன்னா பரவாயில்ல, உன்னை நம்பி அவள் வெளியும் வந்துட்டா, அதனால வச்சுட்டு இருக்க முடியாது. அதனால தான் ரமேஷ் அவசர அவசரமாக இந்த ஏற்பாடுலாம் பண்ணியிருக்கோம். சரிண்ணே, இந்த பையப்படி ரமேஷ், இதில் துணி இருக்கு, மாற்றிட்டு வாங்க. சரிண்ணே.
சந்தோஷமா இருடா.
சரிம்மா. ஆன்ட்டி புடவையும் அதில் தான் இருக்கு.
சரிப்பா, நான் பார்த்துக்கிட்டேன்.
எப்படின்னா இவ்வளவு ஏற்பாடு பண்ணீங்க? எல்லாம் பெரிய ஆஃபீஸர் உதவியோட தான். ரொம்ப நன்றிண்ணே. நமக்குள்ள என்ன தம்பி நன்றிலாம் சொல்லிக்கிட்டு என்ன வேற ஆள் ஆக்காதீங்க. என்ன எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான். என்னென்ன வருத்தம்? நீ என் தம்பியா இருந்தும் என் வீட்டுல உன்னை வைக்க முடியாம வெளியே எங்கேயாவது போய் இரு அப்படின்னு சொல்ற மாதிரி ஆயிப்போச்சு. என்னென்ன பண்ண, எங்க சூழ்நிலை அப்படி. சரி கண்ணே, எல்லாமே நல்லதுக்கே அப்படின்னு நம்புவோம். அப்புறம் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன முடிவுனே? அந்த போலீஸ்காரன் இங்க உங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டான். அதனால என்னென்ன, எங்க வாழ்வாதாரம் இங்க தானே இருக்கு. என் மெக்கானிக் ஷெட்டை விட்டுட்டு எப்படின்னா என்னால போக முடியும்? அவங்க எங்களை என்ன வேணாலும் பண்ணிட்டு போட்டும், பிள்ளைகள் சந்தோஷமா இருந்தா போதும்னே. அப்படி என்னால நினைக்க முடியாதுல கண்ணே. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தானே நான் நினைப்பேன். அதனால கொஞ்ச நாளைக்கு சென்னையில போயிருங்க. சென்னையிலையா? அங்க எங்களுக்கு யாரையுமே தெரியாதானே. அதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாத. நான் ஏற்கனவே ஏற்பாடுலாம் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்க உங்களை நல்லபடியா பார்த்துப்பாங்க, எல்லா வசதியும் செஞ்சு தருவாங்க. ரொம்ப நாளைக்கு இல்ல, கொஞ்ச நாளைக்கு தான் அங்க இருக்க சொல்றேன். எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் நீங்க இங்க வந்துருங்க. எனக்கு கூட பரவாயில்லண்ணே, மகேஷ்க்கு தான் அவனோட வேலை இங்க இருக்கு. என்ன தம்பி பண்ண?
நான் அங்கே போய் வேலை தேடிக்கிட்டுதான்ப்பா.
நான் மகேஷ் தான் உறுதியா இருக்கானே.
அவன் பொறுப்பானவன், அவன் பார்த்துப்பான். சரிண்ணே. அப்போ நாங்க எப்போ கிளம்பணும்? கல்யாணம் முடிஞ்ச கையோட நீங்க கிளம்பிட வேண்டியதான். அதுக்குள்ளேயானே? நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, ஜோதியோட அப்பா கூட பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஆனா ஜோதிக்கு பார்த்த மாப்பிள்ளை இருக்கானே, அவன் ஒரு பெரிய ரவுடி. அவனால எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு இவ்வளவு ஏற்பாடும் பண்ணேன். அவன் உங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டான். ஏன் அந்த போலீஸ்காரனையே நிம்மதியா இருக்க விட மாட்டான். அவன் அப்படியேப்பட்டவன். அதுக்கு தான் சொல்றேன். சரிண்ணே.
பொண்ணு மாப்பிள்ள வந்தாச்சு.
சிவா, மாலை எங்க?
இந்தாங்கப்பா.
தங்கச்சி, இந்த மாலையை வாங்கி போட்டு விடுமா பிள்ளைகளுக்கு.
சரிண்ணே.
ரமேஷ் பார்க்க சின்ன பையன் மாதிரியே இருந்தான். வேஷ்டி சட்டை போட்டதும் பெரிய ஆள் மாதிரியே இருக்கான் பாருங்கண்ணே. கல்யாண கலை வந்துட்டுடா அவனுக்கு.
இந்தாம்மா, இதுல தாலி இருக்கு, இதை வாங்கி ரமேஷ் கிட்ட கொடுமா.
சரிண்ணே. செயின் தங்கத்துலலானே இருக்கு.
ஆமாமா, தங்கச்சி தான்.
விலை கூட இருக்குமேனே.
அதெல்லாம் நீ இப்ப யோசிக்காதம்மா, ரமேஷ் கிட்ட கொடு.
சரிண்ணே. இந்தா ரமேஷ்.
சரிம்மா. மந்திரம் வந்ததுக்கு ஐயர் கூட்டிட்டு வரலையாப்பா?
<laughs> அவங்களெல்லாம் இங்க அனுமதிக்க மாட்டாங்கடா. இதே தெரியாம பண்ற கல்யாணம் தானே.
ஓ அப்படியா? சும்மா எதுவும் தெரியாத மாதிரியே கேட்ப. தெரியும்னே, சும்மா கலாய்க்கணுமேன்னு கேட்டேன். அப்போ எல்லாரும் சிரிப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க. இங்க பாருங்க, தம்பிக்கு கல்யாணம் ஆகும் போது மகேஷ் சிரிக்கவே மாட்டேங்கிறான். அவன் எப்படிடா சிரிச்சிருக்கான் இன்னைக்கு சிரிக்கலன்னு சொல்றதுக்கு? அதெல்லாம் இல்லைண்ணே, சிரிப்பேனே நானும். ஒரு வழியா பேசிட்டானே. என்ன ரமேஷ், தாலியை கையில வச்சு பாத்துட்டு இருக்க? தாலியை கெட்டு. கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
கெட்டி மேளங்கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
சரி, கையெழுத்து போட்டுடலாமா சார்? ஆமா ஆமா. மாப்பிள்ளை பொண்ணு கையெழுத்து போடுங்க.
ஆ சரி.
ஒரு வழியா நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சதுனே. ஆமா வினோத்.
பொண்ணு சார்பா யார் சாட்சி கையெழுத்து போட வரா? நான் தான். அப்போ வாங்க சார். ஆ சரி. அப்போ மாப்பிள்ளை சார்பா? அவனோட அப்பா நான் கையெழுத்து போடுறேன். சரி சார், நீங்களும் வாங்க. ஆ சரி.
ஜோதி.
சொல்லுங்கண்ணே.
உங்க அம்மா வீடியோ கால்ல இருக்காங்க.
என்னென்ன சொல்றீங்க?
உங்க கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதான் உங்களுக்கு வீடியோ கால் போட்டேன். இவ்வளவு நேரம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. இப்போ உன்கிட்ட பேசணும்னு சொல்றாங்க. இந்தா பேசு.
சரிண்ணே.
ஜோதி.
அம்மா, ஏம்மா அழுறீங்க? அழாதீங்கம்மா, கஷ்டமா இருக்கு.
நான் ஒரு பிள்ளைய தான் இருந்து பெத்தேன். அவ கல்யாணத்தை கூட என்னால் பக்கத்துல இருந்து பார்க்க முடியாம போச்சம்மா. அதான் ஜோதி எனக்கு கஷ்டமா இருக்கு.
அதெல்லாம் அப்படி நினைக்காதீங்கம்மா. அவன் நல்லா இருப்பான், அந்த பையன் நல்லா பார்த்துப்பான்.
எனக்கும் தெரியுமா அந்த தம்பி என் பொண்ணை நல்லா பார்த்துப்பாங்கன்னு. இருந்தாலும் ஒரு அம்மாவா என் பொண்ணு கல்யாணத்தை என்னால் பக்கத்துல நின்று பார்க்க முடியலன்னு நினைச்சு வருத்தமா இருக்குமா.
சரிம்மா, வருத்தப்படாதீங்க. நீங்க அழுத அவளும் அழுதுருவா. நல்ல நாளுமா அவ அழ வேண்டாமே.
சரிம்மா.
என்ன நினைச்சு கவலைப்படாதீங்கம்மா. என்ன ரமேஷ் நல்லா பார்த்துப்பான்.
உங்க பொண்ணே சொல்லிட்டா. சரிம்மா, நீ சந்தோஷமா இருக்கணும். எப்போனாலும் நான் கால் பண்ணுவேன், நீ கால் பண்ணிடாதானே. அம்மா உன்கிட்ட அடிக்கடி பேசுதேன்.
சரிம்மா, நீங்க ஜாக்கிரதையா இருங்கம்மா.
சரிம்மா, நான் பார்த்துக்கிடுதேன். உன் அப்பா என்னெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. நீ நல்லா இருக்கணும், நீ சேஃபா இருக்கணும், அதுவே போதுமே. அப்பா கோவம் குறைஞ்சதும் நானே சொல்றேன். அப்போ நீங்க வாங்கண்ணே.
சரிம்மா.
வண்டி வந்துட்டு வினோத், வண்டி வந்துட்டு கிளம்பணும்.
சரிண்ணே. சரிம்மா, அப்போ நாங்கள் கிளம்புறோம், வண்டி வந்துட்டு.
சரிம்மா, பத்திரமா போங்க. நீ எங்க இருக்கன்னு நான் கேட்க மாட்டேன். நீ எங்க இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அது போதும் உன் அம்மாவுக்கு. சேஃபா இருங்க.
மருமோனை என் பொண்ணை பார்த்துக்கங்க.
சரி அத்தை, நான் பாத்துக்கிடுதேன். நீங்க எதையும் நினைச்சு கவலைப்படாதீங்க. அவளை நான் பத்திரமா பாத்துக்கிடுவேன். நீங்க சேஃபா இருங்க.
சரி மருமோனே, பார்த்து போங்க.
சரி அத்தை.
அழாதீங்கம்மா, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்தில் அழுதுட்டு இருக்கீங்க. என் பொண்ணு நான் இல்லாமல் இருக்க மாட்டா. அவளை பார்க்காமையும் பேசாமையும் எப்படி தான் நான் இருக்க போறேன்னு எனக்கே தெரியல. புரியுதுமா, ஆனால் என்ன பண்ண, பொண்ணுங்களை பிறந்துட்டாலே இன்னொரு வீட்டுக்கு போய் தானே ஆகணும். சரிம்மா, நான் கிளம்புறேன். நான் வந்து விட வரேம்மா. இல்லைம்மா, நான் போயிடுவேன். நீ எனக்கு ரொம்ப உதவி செஞ்சிருக்க, ரொம்ப நன்றிம்மா. பரவாயில்லம்மா, இருக்கட்டும். சரிம்மா, நான் போயிட்டு வரேன். ஆ சரி தம்பி, போயிட்டு வரேன்.
சரிம்மா, பார்த்து போங்க.
சரி தம்பி.
என்ன பெட்ல இருந்தவளை காணும், பெட்ல இருந்தவளையும் காணும், பக்கத்துல இருந்தவளையும் காணும். ஒரு வேளை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிருப்பாங்களோ? அப்படின்னா அந்த மடையன் போலீஸ்காரன் எதுவும் சொல்லலையே, எங்க போயிருப்பாங்க? பொண்ணை கட்டினாதான் இவன் தயவு கிடைக்கும்னு நினைச்சுதான் நான் வந்தேன். இல்லைன்னா இவளெல்லாம் பார்க்க நான் ஏன் வர போறேன்? என்ன பாக்குறதுக்கு என் இடத்துக்கே பொண்ணுங்க வருவாங்க. கல்யாணம் பேசி முடிச்சாச்சே, இவன் என்ன என் பொண்ணை பார்க்க வராம இருக்கான் அப்படின்னு போலீஸ்காரன் நினைச்சிட்டாங்கன்னா அப்படின்னு தான் பார்க்க வரேன். சரி, இங்க இல்ல, அவ வீட்டுல தான் இருப்பா. சரி போய் அவளை பார்த்துட்டு போவோம்.
யாரு இவன் வந்திருக்கானா? ஐயோ, என்னம்மா பதட்டமா வரீங்க? என் பொண்ணுக்கு பார்த்த மாப்பிள்ள வந்திருக்கான். அவன் எங்க ரூமெல்லாம் போய் பார்த்துட்டு தான் வெளியே வந்திருக்கான் போல. அவனுக்கு மட்டும் என் பொண்ணு இங்க இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சது அவ்வளோதான், எங்களால சும்மா விட மாட்டான். என்னம்மா சொல்றீங்க? இப்போ என்ன பண்ண? அவன் போனதுக்கப்புறம் நான் போறேம்மா.
சரிம்மா, நீங்க பயப்படாதீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு போங்க. கையில நீ கொண்டு போய் விட்டுட்டு வா, சரியா?
சரி ராமகிருஷ்ணா, இங்க உட்காருங்கம்மா. சரிம்மா.
பின்னாடி யாரோ நின்ன மாதிரி இருந்துச்சு. சரி, யாரோ
கதவு தட்டுதுமா, அவனை தான் இருப்பானோ?
அவன் இருந்தாதான் என்ன, நான் பாத்துக்கிட்டுதாம்மா.
சரி தம்பி, நான் பாத்ரூம்ல போய் மறைஞ்சுக்கிட்டேன்.
சரிம்மா. கையில போய் கதவு திற.
சரி ராமகிருஷ்ணா. யார் நீங்க?
நான் பக்கத்து ரூம்ல இருக்கவங்கள பார்க்க வந்தேன். அவங்கள எங்க?
எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க வேணும்னா டாக்டர்கிட்ட கேட்டு பாருங்களேன்.
ஓ அப்படியா, சரி சரி. இல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு கேட்க வந்தேன்.
இல்ல சாரிண்ணே, எங்களுக்கு தெரியாது.
அண்ணனா? பிரதர், இவங்க உங்க ஒய்ஃபா?
ஆமா மச்சான்.
எகத்தாலும் பிடிச்சவன். சரி மாப்பிள்ள, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி.
நான் போயிட்டு வரேன் தங்கச்சி.
சரிண்ணே.
சரியான திமிரு பிடிச்சவனா இருப்பான் போல. மச்சான் நம்மள மச்சான், அவன் என்னமோ என் கூட பிறந்தவ மாதிரி அண்ணேங்கா. அழகா இருக்காளேன்னு செட்டி பேசலாமேன்னு பார்த்தா அண்ணேங்கா. இப்படி அழகா இருக்கவள அப்புறம் இவனும் ஆட்டையை போட்டானுனா எனக்கு யார் கிடைப்பா? சரி நம்ம போவோம். நம்மால் இங்க இல்ல, அநேகமா வீட்டுலதான் இருப்பா. அவளை பார்த்துட்டு செட்டி பேசிட்டு போவோம். என்ன போன் அடிக்குது?
நல்ல வேலை போயிட்டாமா. ஏதோ உனக்கு ஃபோன் வந்துச்சு. ஆமாம்மா, எனக்கும் கேட்டுச்சு ஃபோன் வந்த மாதிரி.
என்னது அப்படியா? சரி பை. நல்லபடியா அவங்கள அனுப்பி வச்சாச்சு.
ஆமாப்பா.
கடைசி நேரம் வரைக்கும் எங்க அந்த போலீஸ்காரனும் வந்துருவானோன்னு கெதக்குள்ள விட்டு போயிருந்தேன். நல்ல வேளை கடைசி வரைக்கும் வரவே இல்லை. என்னடா ரெண்டு பேரும் சிரிக்கிறீங்க? அவனோட பிடிச்சி கட்டிட்டு போட்டீங்களா என்ன? கடைசி வரைக்கும் வரவே இல்லையா? அதான் கேக்குறேன். ரெண்டு பேரும் சேர்ந்து என்னடா பண்ணீங்க அவனோட?
நீங்க ரொம்ப விரும்பி கேட்கறதுனால நாங்க சொல்றோம்ப்பா.
ஏதாவது குடவுன்ல கட்டி போட்டு வச்சிருக்கீங்களா?
அவனோட எங்கப்பா நாங்க கட்டி போட, அதுக்கு அடங்குதவனோட அவனுமே.
பிறகு
உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, நம்ம வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு போலீஸ்காரனோட பந்தோபஸ்துக்கு போட்டிருந்தானுவே.
ஐயோ,
ஆமாப்பா, அதை தெரிஞ்சுக்கிட்டேன். நாங்க ஒரே ஒரு ஃபோன் கால் போட்டோம்.
யாருக்குடா?
ஜோதியோட அப்பாவுக்கு தான்.
அவனுக்கு ஏன்டா ஃபோன் போட்டீங்க?
இன்ஃபர்மேஷன் கொடுக்கதான்ப்பா. பொண்ணு மாப்பிளையும் எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சதானே அவனும் நிம்மதியா இருப்பான். நைட்டு ஃபுல்லா தூங்கியிருக்க மாட்டான் போல. அதான்ப்பா அவனுக்கு அவன் பொண்ணும் அவன் வருங்கால மருமகனும் எங்க இருக்காங்கன்னு சொல்றதுக்காக ஃபோன் பண்ணேன்.
என்னடா சொல்ற?
ராங் இன்ஃபர்மேஷன் தான்ப்பா. நான் அப்படி போட்டு கொடுத்துருவேனே என்ன? அதான்ப்பா அவங்க ரெண்டு பேரும் மதுரை பக்கத்துல ஒரு கார்ல தப்பிச்சு போய்கிட்டு இருக்காங்க. அந்த வண்டி நம்பரும் சொல்லி அவனோட திசை திருப்பி விட்டுட்டேன்ப்பா. அந்த ஆளு போனவனோ தான் நம்ம வீட்டுக்கு முன்னாடி கண்காணிப்பு இருக்குன்னு போட்டானோல ரெண்டு போலீஸ்காரனுவ, அவனோளும் காணல. அப்புறம் தான்ப்பா நம்மளாலே வெளியே வர முடிஞ்சது. அவன் எங்க மதுரையிலேருந்து இப்போதைக்கு வந்திருப்பான்.
சூப்பர் வினோத், பிரில்லியண்டா காய் நகர்த்தி இருக்கப்போ. காலேஜ்ல இதுதான் படிச்சு கொடுத்தாங்களா என்ன? இவ்வளவு கிரிமினலா வேலை செய்து?
என்னை ரொம்ப புகழாதீங்கப்பா.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லுங்கப்பா.
பொண்ணு மாப்பிள்ளையும் எங்க தானே மறைச்சு வச்சிருந்தீங்க?
அண்ணே இதை நீங்க சொல்றீங்களா? சொல்றேன் வினோத்.
அங்கயா?
ஆமாப்பா, ரொம்ப தூரமாவும் இருக்கக்கூடாது, நம்ம கண் பார்வையிலையும் இருக்கணும் தானே, அதுதானே சேஃபா இருக்கும். அதனால தான்ப்பா அங்க கூட்டிட்டு போய் மறைச்சு வச்சோம்.
சூப்பர்டா.
நான் கயல் வீட்டில் மறைச்சு வைக்கலாம்னு தான் சொன்னேன். ஆனா அண்ணன் தான் கண் பார்வையிலே இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல வேளை என் பிளான் படி கயல் வீட்டில் வைக்காம இருந்தோம்.
ஏன்டா அப்படி சொல்ற?
நைட்டோட நைட்டா கயல் வீடு, ராமகிருஷ்ணா வீடு, திவ்யா வீடு அப்படின்னு எல்லா வீட்லையும் போய் சர்ச் பண்ணிட்டு வந்துட்டான். அதாவது அவனோட நோக்கம் என்னன்னா, எனக்கு தெரிஞ்ச அத்தனை பேர் வீட்டையும் சர்ச் பண்ணணும்னு நினைச்சிருக்கான். அதான் சர்ச் பண்ணியிருக்கான்.
நம்மளால அவங்களுக்குலாம் தொந்தரவு என்னடா?
என்னப்பா செய்யறது?
இன்னும் அந்த கதிர்வேலுக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது போலயேடா.
அதெல்லாம் அந்த போலீஸ்காரன் சொல்லியிருக்க மாட்டான்ப்பா. அவனுக்கு தெரியும்ல அவன் எப்படின்னு. பொண்ணு காணாம போயிட்டுன்னு அதை எப்படி அவன் சொல்லுவான்? அதெல்லாம் மறைச்சுதான் வச்சிருப்பான். அதனாலதான் அவன் எந்த விஷயமும் தெரியாம ஆர்ப்பாட்டம் பண்ணாம இருக்கான்.
தெரியாம இருக்கட்டும்,
எத்தனை நாளைக்குப்பா மறைச்சு வச்சிருப்பான்?
தெரியும் போது தெரியட்டும், விடுடா.
சரிப்பா, நம்ம வேலை முடிஞ்சிருச்சு, நம்ம கிளம்புவோமா?
ஆமாடா கிளம்புவோம் வாங்க. உங்க அம்மா வேற நம்ம எல்லாம் கிளம்பி வரும்போது ஒரு மாதிரி பார்த்தா.
அவங்களுக்கு என்னப்பா, இவங்க எல்லாரும் சேர்ந்து உதவி செய்ய போறாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாடா தெரிஞ்சிருப்பா.
சரி வாங்க போவோம்.
சீக்கிரமா வண்டியில ஏறு, அவங்க போயிட போறாங்க.